இன்றைய வாழ்வு தரும் வார்த்தைகள் திருப்பாடல் 121:4. இதோ இஸ்ரயேலை காக்கிறவர் கண் அயர்வதுமில்லை, உறங்குவதுமில்லை. ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ நம்மளை காக்கிற தேவன், பாதுகாக்கிற தேவன், வழிநடத்துகிற தேவன், அவர் உறங்குவதும் இல்லை, அந்த கண்ணை அயர்வதும் இல்லை. இதோ நம்ம பல நேரங்களிலே நம்ம ஆண்டவரை முழுமையாக தேடாத, நம்பாத, அவரை நேசிக்காத, நம்ம முதலிடம் டிவிக்கோ செல்லுக்கோ கொடுத்துட்டு நல்லா தூங்கி முழிக்கிறோம். அவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை வைத்து நம்ம தூங்கி முழிக்கலாம். ஒரு வேளை அவரை ஒரு வேளை மனசில் கூட உள்ளுக்குள்ளே அதிகமாக அதிகமாக தேடாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம ஆண்டவர் நம்மளை அவர் ஒரு நிமிடம் கூட கண் அயராது காக்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு நிமிடம் கூட கண் அயராது அவர் நம்மளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் கண் அயர்ந்தால் நம்ம உயிர் வாழ முடியாது. ஆனால் அவர் நம்ம கண் அயர்ந்து நல்லா தூங்கி முழிக்கலாம். அவர் என்ன பண்ணுறாரு? ஒரு பிள்ளைகள் தூங்குறத அவர் தாளாட்டி கொண்டு இருக்கிறார். நம்ம முழுமையாக அவரை தேடும்போது அவர் நம்மளுக்கு என்ன பண்ணுறாரு? உன் கால் இடராதபடி உன்னை நான் பார்த்து கொள்ளுவேன், உன் கால் இடராதபடி உன்னை நான் பார்த்து கொள்வேன், உம்மை காக்கும் அவர் உறங்கிவிடவே மாட்டார். நம்ம ஒரு இமை தவறாமல் நம்ம ஆண்டவரை போற்றி கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மளுக்கு எப்போதும் பக்க பலமாக இருக்கிறார். நம்ம வல பக்கத்தில் இருக்கிறார். எப்போதும் நம்ம வல பக்கத்தில் இருக்கிறார். வெளியில் வேலைக்கு போகும்போதும் வல பக்கத்தில் இருக்கிறாரு, திரும்பும் போதும் வல பக்கத்தில் இருக்கிறாரு. எப்போதும் நம்ம பக்கத்திலே அவர் என்ன பண்ணுறாரு? நம்மளுக்கு பக்கத்திலே இருக்கிறாரு. ஆபீஸ் வேலையாக இருக்கலாம், வேறு தொழில் வேலையாக இருக்கலாம், வண்டியில் போகலாம். ஆனால் எப்போதும் நம்மளோடு நம்ம ஆண்டவர் நம்ம பக்கத்தில் ஒரு நிழல் போலே வருகிறார். அவர் நம்ம ஒரு நிழல் எப்படி நம்ம கூட வருதோ, நம்ம சில நேரங்கள் நம்மளுக்கு தெரியும், பின்னாடி ஒரு ஏதோ ஒரு ஆள் வர்றது போலேயே தோணுது அப்படின்னு தெரியும் சில நேரங்களில் மனசில். ஆனால் யார் வருவா? நம்மளுடைய வானதூதர் வருவாங்க. நம்மளுக்கு ஆண்டவர் நம்மளோடு பக்கபலமாக கூட வந்துட்டே இருப்பாங்க. ஆனால் இது நம்மளுக்கு எந்த தீங்கு அண்டாத அளவுக்கும் நம்மளுக்கு பாதுகாப்பு. எந்த நேரம் எது நடக்குன்னே தெரியாது. அப்படிப்பட்ட நேரங்களில் நம்மளை கால் கல்லில் மோதாதபடி நம்மளை தாங்கி கொண்டு அவங்க வராங்க. அப்படிப்பட்ட தேவன் தான் நம்ம ஆண்டவர். நம்ம ஆண்டவர் நம்மளோடு வரும்போது நம்ம கவலை தேவையில்லாத எண்ணத்துக்கு போகக்கூடாது. நம்ம தேவையில்லாத எண்ணத்துக்கு போகும்போது அவர் நம்மளை காக்க முடியாது. சில நேரங்களில் ஒரு சில நேரங்களில் கையை கால் தட்டிப்படுது, ஒரு எதுலேயோ ஒரு விபத்து நடக்குன்னா நம்ம அவரை முழுமையாக வேற ஏதோ சிந்தனையில் வருவோம், வேற ஏதோ ஒரு பிரச்சனையில சிந்தனை பண்ணிக்கிட்டே வர்றோம்.
அந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுறது, அங்கே பிரச்சனைகள் வந்துடுது, கவனம் குறையும் போது. ஆனால் நம்ம ஆண்டவரை முழுமையாக நம்பும்போது, முழுமையாக தேடும்போது, நம்ம அவரை எண்ணத்திலே நினச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு என்ன பண்ணுது ஆண்டவர்? நம்மளுக்கு பாதுகாக்கிறாரு. அவர் கண்ணை அயராது பாதுகாக்கிறாரு. அப்போ நம்மளுக்கு எங்கே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? உதவி செய்கிறவராக இருக்கிறார். எங்கே போகும்போதும் வரும்போதும் உதவி செய்கிறவராக இருக்கிறாரு. நம்மளை பாதுகாக்கிறா இருக்கிறார். போகும்போதும் வரும்போதும் பாதுகாக்கிறாரு. இப்போதும் எப்போதும் பாதுகாக்கிறாரு. அந்த பாதுகாக்கிற தேவனை நம்ம அவரை வாழ்த்துவோம், அவரை நம்ம போற்றுவோம், அவருக்கு நன்றி சொல்லுவோம், அவருடைய சட்ட திட்டங்களை கடைபிடிப்போம். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று தாவீது பாடுறார். அவர் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். என்ன நம்ம தாவீது பாடல் பாட எவ்வளவு ஒரு அருமையான ஒரு பாடல் பாடுறாரு. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்குனவருக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அவ்வளவு ஒன்றும் கடினமானது கிடையாது, லேசான காரியம். அப்படியாப்பட்ட தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மளை எப்போதும் கண்ணை அயராது பாதுகாக்கிறாரு. கண்ணை அயர்வதில்லை, அவர் உறங்குவதும் இல்லை என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு தேவது நம்மளை என்ன பண்ணுறாரு? பாதுகாக்கிறாரு. நம்மளுக்கு உடுக்க உடைய தராரு, உண்ண உணவு தராரு, இருக்க இடிப்பிடம் தராரு. ஆனால் அதற்கு மேலேயும் நம்ம என்ன பண்ணுறோம்? நிறைய ஆசைப்படுறோம். ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனால் பேராசைப்படாமல் ஆண்டவர் தந்ததே போதும் என்று வாழும்போது ஆண்டவருடைய தூதர்களும் புடைசூழ நம்மளை பாதுகாக்கிறாங்க. நம்மளை இருக்கிற நாள் வரையும் உள்ளளவு நாள் வரையும் நம்மளோடு இருந்து வழி நடத்துகிறாங்க. நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், அவரை போற்றுவோம், துதிப்போம். நம்ம நாவுகள் அவரை போற்ற, அவரை துதிக்க செய்ய செய்ய அவர் நம்மளை மேலும் மேலும் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம அவருக்கு நன்றி சொல்ல சொல்ல நம்மளை மேலும் மேலும் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக வாழுவோம்.